பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இன்றைய தினம் எல்லாம் வல்ல அங்கயற்கண்ணி உடனாகிய ஆலவாய் சொக்கநாத பெருமானுடைய ஒப்பற்ற தனிப்பெரும் கருணையினாலும் நமது சமயக்குறவர்கள், சந்தானக்குறவர்கள், திருமுறை ஆசிரியர்கள், 63 நாயன்மார்கள் இவர்களுடைய குருவர்களாலும் திருவாதிரை திருநாளுடைய சிறப்பை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நட்சத்திரங்கள் 27 நட்சத்திரங்களில் 2 நட்சத்திரங்களுக்கு மட்டும் திரு என்ற அடைமொழி உண்டு. ஒன்று திரு ஆதிரை, ஒன்று திருவோணம். திருவோணம் பெருமாளுக்கு உரியது, திரு ஆதிரை சிவபெருமானுக்கு உரியது. இந்த திருவாதிரை நாள் மிக சிறப்பான நாள். தேவர்களுக்கு, நமக்கு ஓராண்டு, தேவர்களுக்கு ஒரு நாள். தினமும் அதிகாலை பொழுது தேவர்களுக்கு வழிபாடு. அந்த நாள் தான் இந்த மார்கழி மாதம். தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய அதிகாலை பொழுது. அந்த அதிகாலை பொழுதுல தினசரி வந்து பெருமானை வழிபட்டு ஓய்வு பெறுகின்றார்கள் தேவர்கள். அதை தான் நம்மளும் அதிகாலையில் எழுந்து திருக்கோயிலுக்கு சென்று பெருமானுடைய பெருமைகளை பாடி அந்த நம்ம பாவை நோன்பு பார்க்குறோம். திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, திருப்பாவை, இதெல்லாம் பாவை நோம்போட சிறப்பை சொல்லக்கூடிய பணுவல்களாக அமைந்திருக்கின்றது. இந்த திருவாதிரை நாள் மிக சிறப்பான நாள் அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ஆன்மாக்கள் உய்வு பெறுவதற்காக சிவபெருமான் செய்யக்கூடியது ஐந்தொழில்கள்: படைத்தல், காத்தல், மறைத்தல், அருளல், ஒடுக்குதல் என்று 5 தொழில்கள். அந்த ஐந்தொழில்கள் தான் ஆன்மாவை படிப்படியாக பக்குவப்படுத்தி இறைவனோட திருவடிக்கு கொண்டு போய் சேர்க்கும். அதனால் பெரும் கருணையோடு பெருமான் வந்து ஐந்தொழில்கள் ஆற்றுகின்றார். இந்த திருவாதிரை நட்சத்திரம் நடராஜ பெருமானுக்கு மிக சிறப்பு. சேந்தனார் அப்படின்னு ஒரு அடியார். அவர் வந்து விறகு வெட்டி அந்த விறகை விற்று அதன் மூலமாக வரக்கூடிய வருவாயில் தன்னுடைய குடும்பத்தையும் நடத்தி கொண்டு அடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு, திருக்கோயில்களுக்கு தொண்டு, இது போன்ற பணிகளை செய்து கொண்டு வருகின்றார்.
அப்படி இருக்கும் பொழுது மிக வறுமை வருது அவருக்கு. விறகு எல்லாம் சரியாக கிடைக்காம இருக்குது, மழை காலமாக இருக்குது, விறகு வெட்ட முடியல, விற்பனை செய்ய முடியல, குடும்பத்தையும் பார்க்க முடியல, அடியார்களுக்கு உணவு கொடுக்க முடியல. அப்போ அந்த அடியார்களுக்கு தினமும் அன்னம்பாளிப்பு கொடுத்து உணவு கொடுத்து கொண்டு வரக்கூடியவர்கள்லாம் அந்த பணியை தொடர்ந்து செய்ய முடியலைன்னா அவங்க ரொம்ப மனம் வந்து வருந்துவாங்க. அது நம்ம நாயன்மார்கள் ஒவ்வொரு வரலாறுலையும் பார்க்கலாம். சிறுத்தொண்டர்லாம் எப்படி தன்னோட குழந்தையவே வெட்டி கறி சமைச்சு கொடுத்தாருன்னு பார்க்குறோம். அதுபோல் ஒவ்வொரு நாயன்மார்களும் அடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு கொடுக்கணும், அதை தான் அவங்க முழு நேர பணியாக செய்திருக்காங்க. நிறைய நாயன்மார்கள் செய்திருக்காங்க. எல்லா நாயன்மார்களுமே கிட்டத்தட்ட அடியார்களுக்கு காரைக்கால் அம்மையார்லேருந்து நம்ம எந்த அடியார் எடுத்துக்கிட்டாலும் அன்னம்பாளிப்பு மிக முக்கியமாக செய்து வர்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு வறுமை வந்து தன்னுடைய இல்லத்திலேயும் சமையல் பண்ண முடியல, சமையல் இல்லை. ஏன்னா சமைக்க வேண்டிய உணவுப் பொருள்களுக்கு வேண்டிய பொருள்கள்லாம் இல்லை, அதனால் சமைக்கலை. அப்படி இருக்கக்கூடிய நாளில் வந்து அவங்க உணவு அருந்தலை, மழைக்காலமாக இருக்குது, விறகு வெட்ட போக முடியல, கணவனும் மனைவியும் படுத்திருக்காங்க. சாமி வர்றாரு. எப்படி இளையான்குடி மாறநாயனார் வீட்டுக்கு வந்தாரோ அந்த போல வர்றாரு சேந்தனார் வீட்டுக்கு. இவர் இந்த மழைக்காலம், இந்த இரவு, இந்த பசி வறுமையில் இருக்கவங்க அவங்க இல்லத்துக்குன்னா சாமி விரும்பி வர்றாரு. ஏன் வர்றாரு? அவங்களுடைய பெருமையை உலகறியை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் வர்றாரு. ஆனால் நாமெல்லாம் என்ன சொல்லுவோம்? சோதிக்கிறாரு சாமி. சாமிக்கு சோதனை பண்ணணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. அவருக்கு எல்லாரை பற்றியும் தெரியும். அவர் வந்து சோதிக்கணுங்கிற ஒன்றும் இல்லை. அவருடைய பெருமையை உலகறிய செய்ய வேண்டும். சோதனைகளை தாண்டி சாதித்தவர்கள் தான் நம்மளுடைய நாயன்மார்கள். அதுபோல் திருமுறை ஆசிரியர்களில் ஒருத்தர் தான் நம்மளுடைய சேந்தனார். அவருடைய இல்லத்துக்கு வந்து நம்ம சிவாய மந்திரத்தை சொல்கிறார். அவர் உள்ள அழைத்து கொண்டு வந்து அவர் கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பாதம் விளக்கியே மண்டு காதலின் ஆதனத்திடை வைத்து அர்ச்சனை செய்தவன் உண்டி நாலு ஆறு சுவை திறத்தில் ஒப்பில்லா அண்டர் நாயகர் தொண்டர்தம் இச்சையில் அமுது செய்ய அளித்துள்ளார்ன்றார். எப்படியெல்லாம் அவருக்கு வந்து பாத பூசை பண்ணணும் அடியார் வந்துட்டா அப்படின்னு சொல்லி இளையான்குடி மாறநாயனாருடைய வரலாற்றில் பார்க்கலாம். அதுபோல் இந்த சேந்தனார் வந்து அடியாரை வரவேற்று உபசரித்து பாத பூசையெல்லாம் பண்ணி அவருடைய திருநீர் பெற்று அந்த தீர்த்தத்தெல்லாம் தலையில் தெளித்து கொண்டு அப்படி இருக்கார். அப்போ அவர் சொல்கிறாரு, பசித்து வந்தோம்னு சொன்னார். அப்போ என்ன பண்ணுறாரு, வீட்டில் பார்க்குறாரு, எதுவுமே இல்லை. ஒரே ஒரு அடுக்கில் கொஞ்சம் அரிசி மாவு மட்டும் இருக்குது, வேற எதுவுமே இல்லை. அப்போ அந்த அரிசி மாவை எடுத்து தன்னோட மனைவி கையில் கொடுத்து அதை ஒரு களியாக தயார் பண்ணுறார் சேந்தனார். இளையான்குடி மாறநாயனார் என்ன பண்ணாரு, கூடை எடுத்து கொண்டு போய் வயலில் விதைத்த விதை நல்லா அள்ளிக்கிட்டு வந்தார் சமைக்கிறதுக்கு. இவர் என்ன பண்ணுறாரு, பார்க்குறாரு, அடுக்கு பானையில் ஏதோ கொஞ்சம் எப்பயோ போட்டு வைத்த பச்சரிசி மாவு இருந்தது, அரிசி மாவு. அதை எடுத்து ஒரு களியாக தயார் பண்ணி அதை கொடுக்குறாரு. அந்த அன்பு தான் பெருசு அவங்களுக்கு. அதை அவர் நடராஜ பெருமான் வேற யார் வீட்லையும் உண்டார்ன்ற ஒரு செய்தியவே நீங்கள் பார்க்க முடியாது. ஆனால் சேந்தனார் கொடுத்த களியை உண்டார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதான் திருவாதிரைக்கு ஒரு வாய் களி அப்படின்னு. அந்த சேந்தனார் கொடுத்த களியை உண்டு கொஞ்சம் களி மிச்சம் இருந்துதான். இதை கொடு, நான் பசிக்கும்போது இதை சாப்பிட்டு கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை துண்டில் கட்டிக்கிட்டு வாங்கிட்டு போகிறாரு சாமி. தில்லைக்கு போயிட்டு மறுநாள் என்ன ஆகுது அப்படின்னா, காலையில் தில்லைவாழ் அந்தணர்கள் வழக்கம் போல நடையை திறக்கிறாங்க. எல்லா இடமும் கருவறைக்குள்ள களியாக சிந்திருக்கு. பெருமானுடைய வாயர்களெல்லாம் களி ஒட்டியிருக்கு, மற்ற பகுதியிலையும் களி சிந்திருக்கு. அப்போ பார்க்குறாங்க தில்லைவாழ் அந்தணர்கள், நம்ம நட நல்லா தானே சாத்திட்டு போனோம், கதவெல்லாம் சாத்தி தானே இருந்தது, யார் வந்து இப்படியெல்லாம் களியை சிந்தி அனுசிதம் பண்ணியிருக்காங்க, பெருமானோட வாயிலெல்லாம் ஒட்டியிருக்கே அப்படின்னு பார்க்குறாங்க. பார்க்கும்போது அப்போ தான் சொல்கிறாரு, நாங்கள் சேந்தனார் கொடுத்த களி அப்படின்னு சொல்லி. அப்படி ஒரு ஏழை விறகு வெட்டியை கொடுத்த அந்த களியை அன்போடு உண்டவர் தான் நம்மளுடைய தில்லை கூத்தபிரான். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் இந்த தேரோட்டம் நடக்குது. அந்த தேரோட்டத்தில் தேர் வந்து நகரவே இல்லை. எப்படியோ இழுத்து பார்க்குறாங்க, யானையெல்லாம் வச்சு இழுத்து பார்க்குறாங்க, எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்க்குறாங்க, தேர் வந்து நகரவே இல்லை. அப்போ சாமி அசரீரியா சொல்கிறாரு, என்னுடைய அன்பன் வந்து சேந்தனார் வந்து இந்த தேரை இழுத்தாதான், பாட்டு பாடுனாதான் தேர் நகரும் அப்படின்ட்டார். சேந்தனாருக்கும் சொல்லிட்டார். சேந்தனார் விறகு வெட்டி ஒரு ஓரத்தில் மூலையில் இருந்தார், சாமியோட தேரை பார்க்கலாமா அப்படின்னு. அப்படி இருக்கும்போது சாமி என்ன பண்ணாரு, அவரை கொண்டு வந்து முன்னாடி நிறுத்திட்டார். தேருக்கு முன்னாடி நின்று சாமி முன்னாடி சேந்தனார் வந்து திருப்பல்லாண்டு பாடுறார்.
அந்த பாடலில் பார்த்தீங்கன்னா ஆறார் வந்தார். இந்த தேர் திருவிழா நடக்குதுல்ல தில்லையில், அதில் நடராஜ பெருமான் வந்து எழுந்தருள்றாருல. வேற எங்கேயுமே இல்லாத சிறப்பு என்னன்னு தெரியுமா? கருவறையிலேருந்து சாமி வந்து எழுந்தருளக்கூடிய தில்லை கூத்தபிரான் மட்டும்தான். மற்ற எல்லா திருக்கோயில்கள்லையும் பார்த்தீங்கன்னா உற்சவர் தான் வருவார். சாமி கருவறையில் இருக்கவர் எங்கேயுமே வரமாட்டார். அவர் மட்டும் தனியாக இருப்பார். மூர்த்தி தனியாக இருப்பார், அவர் வரமாட்டார். இந்த உற்சவ மூர்த்தின்னு இருப்பார், அவர் தான் வந்து உலா வருவார். கருவறை இருக்க மூர்த்தம் வெளியே வரமாட்டாங்க. ஆனால் நம்ம தில்லையில் இருக்க நடராஜ பெருமான் தான் உயிர்களெல்லாம் அந்த கோயிலுக்கு வர முடியாதவங்க நிறையா இருப்பாங்க. கால் நடக்க முடியாதவங்க, நோய்வாய்ப்பட்டவங்க, முதியோர்கள், குழந்தைகள், உடல் ஊனமுற்றோர், வர முடியாத அந்த தீட்டு சூழல், பல சூழல்கள்னால திருக்கோயிலுக்கு சென்று பெருமானை நம்மளால் வழிபாடு பண்ண முடியலையே அப்படின்னு இருக்கும்போதெல்லாம் சாமி வந்து அந்த தேரில் எழுந்தருளி அவங்களுக்கெல்லாம் அருள் பாலிக்கிறதுக்காக வர்றது தான் அந்த நம்ம முன்னோர்கள் வந்து இந்த விழாக்கள் நடத்துகிறாங்க. அப்படி அந்த திருவாதிரை திருநாளில் சாமி எழுந்தருளி இருக்கும்போது தேர் நகரவே இல்லை. சேந்தனார் வந்தாதான் நகருன்ட்டார் சாமி. சேந்தனார் வந்தார், திருப்பல்லாண்டு போடுறார் சாமிக்கு. பல்லாண்டு கூறுதுமே, பல்லாண்டு என்னும் பதம் கடந்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமேன்னார். பல்லாண்டுன்றதெல்லாம் கடந்தவர் அவர், எல்லாத்தையும் கடந்து இருக்கக்கூடியவர், அவருக்குமா பல்லாண்டு. அப்படி பாடினவர் தான் நம்முடைய சேந்தனார். நம்மளுடைய திருமுறை ஆசிரியர்கள் 27 பேரில் ஒருத்தர். இவருடைய பாடல்கள் நம்ம பஞ்சபுராணத்தில் பாடுறோம் திருப்பல்லாண்டு. இதெல்லாம் 9ஆம் திருமுறையில் இருக்கு. அதில் சொல்றார், யாரார் வந்தார், ஆறார் வந்தார். யாரெல்லாம் வந்தாங்க தெரியுமா அந்த தேர் திருவிழாவை பார்க்கறதுக்கு? அமரர் குலாத்தில், அமரர்னா மேலுலகத்தில் இருக்கக்கூடியவங்க, குலாம் குலாமா அப்படியே வந்திருக்காங்க. அணியுடை ஆதிரை நாள். எந்த நாள்? இந்த நாள், திருவாதிரை நாள். அறார் வந்தார் அமரர் குலாத்தில் அணியுடை ஆதிரை நாள். நாராயணனோடு நான்முகன், நாராயணன் மட்டும் இல்லை, நான்முகனும் பிரம்மாவும் விஷ்ணுவும் வந்துட்டாங்க. அப்புறம் யார் வந்து? அங்கி சூரியன். நாராயணனோடு நான்முகன் அங்கி இரவியும் இந்திரனும் எல்லா தேவர்களும். தேரார் வீதியில் தேவர் குலாங்கள், அந்த தேர் போற வீதியிலே தேரார் வீதியில் தேவர் குலாம்கள் திசையனைத்தும் நிறைந்து, அந்த தில்லையில நான்கு திக்குகளிலும் திசையனைத்தும் நிறைந்து இருக்காங்களாம் தேவர்கள். பாரார் தொல்புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமேனர். இந்த பெருமானுக்கு தேரோட்டத்தை அவ்வளவு சிறப்பாக அந்த பாடல்ல கொண்டு வர்றாரு. ஒரு கணம் நினைச்சு பாருங்க, அந்த திசையனைத்தும் தேவர் குலாம்கள் நிறைந்து பெருமானுக்கு பல்லாண்டு பாடி அந்த தேரு தானா ஓடுது. யார் நம்ம சேந்தனார் வந்து திருப்பல்லாண்டு பாடிய உடனே தேர் வந்து தானா நகன்று போகுது. அற்புதமான இந்த திருவாதிரை திருநாள் நம்ம நடராஜ பெருமானுக்குரிய 6 அபிடேகங்களில் முக்கியமான அபிஷேக திருநாள். எல்லா திருக்கோயில்களிலும் நடராஜ பெருமானுக்கு இந்த திருவாதிரை ஆணி திருமஞ்சனமும் ஆதிரை திருவாதிரை திருநாளும் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. தன்னுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது தில்லைக்கு போய் இந்த காட்சிகளை எல்லாம் காண வேண்டும். போக முடியாது, நாங்கள் என்ன பண்ணுறது? அருகாமையில் இருக்க திருக்கோயிலுக்கு சென்று அங்கங்கே இருக்க எல்லா திருக்கோயில்களையும் நடராஜர் திருமேனிக்கு அபிடேகம் நடக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். அதான் சிறப்பு. ஏன் அப்படின்னா, ஆ ருத்ரா, ஆன்னா பசு, ஆன்மா, ஆன்னா பசு, நாம தான் ஆன்மா. ருத்ரன் அப்படின்னா சிவபெருமான். இந்த ஆவாகிய பசு நாம் ருத்ரனாகிய சிவபெருமான் கிட்ட போய் அடையணும். அதான் ஆ ருத்ரா, ஆ ருத்ரா தரிசனம், திருவாதிரை திருநாள். அந்த களி சேந்தனார் வீட்டில் பெருமான் உண்டதுனால அமுதமாக உண்டாராம் அந்த களியை. ஏன்னா தேவர்கள்லாம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நஞ்சை கொடுத்தாங்க. ஆனால் நம்ம சேந்தனார் அன்போட களி கொடுத்தார். அதை பெருமான் அமிர்தமாக ஏற்றுக்கொண்டார். விஷத்தவே அமிர்தமாக எடுத்துக்கிட்டு அமிர்தத்தை தேவர்களுக்கு கொடுத்தவராச்சே நம்ம பெருமான். அப்போ களியை எப்படி எடுத்துக்குவார்? அமிர்தமாக எடுத்துக்கிட்டார். அதனால் எல்லாருடைய இல்லத்திலையும் திருவாதிரைக்கு ஒரு வாய் களின்னு களி செய்து நடராஜ பெருமான் இல்லத்தில் இருந்தால் அவருக்கு அபிடேகம் செய்து அலங்காரம் செய்து போற்றிகள் தீபதூப ஆராதனை களி நைவேத்தியம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இதெல்லாம் எதுவுமே எங்களால் செய்ய முடியாது. திருக்கோயிலுக்கு சென்று வழிபாடு பண்ணுங்க. அந்த அபிடேக காட்சியை கண்ணார பாருங்கள். அதுவே மிகப்பெரிய மருந்து. மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்து அருள வல்லான்பர். அதுபோல் உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும், என்ன துன்பம் இருந்தாலும், என்ன இடர் இருந்தாலும், என்ன கோரிக்கைகள் இருந்தாலும் பெருமான் நிறைவேற்றுவார்.
அற்புதமான இந்த திருநாளில் நாம் திருவாதிரையோட சிறப்பை பற்றி சிந்திப்பதற்கு துணை செய்த குருவர்களுக்கும் திருவருளுக்கும் கேட்டுக்கொண்டும் பார்த்து கொண்டிருந்த அடியார் பெருமக்களுக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் கூறி நிறைவு செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.